ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று 7 சபைகளின் முடிவிலும் திரும்ப திரும்ப அறிவிக்கிறார். 7 முறை அறிவிக்கிறார். ஏன் இப்படி ஆவியானவர் இப்படி திரும்ப திரும்ப சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்க கடவன் கேட்க கடவன் என்று 7 சபையிலும் 7 முறை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா அறிவிக்கிறாரே, ஏன் இப்படி அறிவிக்கிறார்? கூர்ந்து கவனித்தால் இப்ப யோவானுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வெளிப்படுத்தல்களும் இந்த தரிசனங்களும் அவன் கண்டவைகள் எல்லாம் எங்குதான் அறிவிக்கணும்? சபைக்கு அறிவிச்சு ஆக வேண்டும். கடந்த ஒரு 30 ஆண்டுகள்ல கிறிஸ்தவத்தில் ரட்சிப்பை குறித்தோ, தேவ பக்தியை குறித்தோ, பரிசுத்தத்தை குறித்தோ, கனி கொடுத்தலை குறித்தோ, நித்திய ஜீவனை குறித்தோ, நித்திய ராஜ்யத்தை குறித்தோ உபதேசிக்கப்படுகிற சபைகள் விரல் விட்டு எண்ணிடலாம். இப்படி ரட்சிப்பையும் தேவ பக்தியும் பரிசுத்தத்தையும் கீழ்ப்படிதலையும் கனி கொடுத்தலையும் வருகைக்கு தங்களை ஆயத்தம் பண்ணுதலையும் நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதும் நித்திய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதும், இதுக்கு பெயர் தான் கிறிஸ்தவம். இதை பற்றி அறிவிப்பதுதான் சபையினுடைய வேலை, பொறுப்பு. ஆனால் கடந்த ஒரு 30 ஆண்டுகள்ல இதெல்லாம் அடியோடு நீக்கப்பட்டது. அதற்கு முன்பு ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு 1900ல இருந்து நம்முடைய சபைகள், நம்முடைய பெந்தகோஸ்தே சபைகள், ஈவன் மெயின்லைன் சர்ச்சஸ் கூட, ஈவன் சிஎஸ்ஐ மெயின்லைன் சர்ச்சஸ்லும் கூட இதெல்லாம் போதிக்கப்பட்டது. அடுத்து வந்த பெந்தகோஸ்தே சபைகள் திரும்ப திரும்ப இதைத்தான் போதித்தார்கள். எதை? மனம் திரும்புதல், தேவபக்தி, பரிசுத்தம், கனி கொடுத்தல், வருகைக்கு அன்று ஆயத்தம் பண்ணுதல், பிறகு உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் நித்திய ராஜ்யம், இதைத்தான் திரும்ப திரும்ப போதித்தார்கள். அதே சபைகள் இப்போது இதெல்லாம் விட்டு விலகி சத்தியத்தை விட்டு விலக துவங்கியது. அப்படின்னா சபைக்கு எது அறிவிக்கப்பட வேண்டுமோ அது நிறுத்தப்பட்டு விட்டது. ஆகையினாலதான் பொதுவான சபை தன்னுடைய இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்துல கிறிஸ்துவின் வருகையை சந்திக்க போகிற சபை சந்திக்க போகிற அந்த ஃபைனல் அவர்ல மறுபடியும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க வேண்டிய கடைசி தருணம் இது. இது ஆல்மோஸ்ட் சபைக்கான last warning, சபைக்கான last warning.